இன்னமா கான கவுலுல் மூமினூன இதா தஅவுல்லாஹ் இலல்லாஹி வ ரசூலிஹி. அவர்கள் அல்லாஹ்வாகிய நான் தீர்ப்பு வழங்குகிறேன். எப்படிப்பட்ட தீர்ப்பு தெரியுமா? வ பைனஹும் அன் யகூலு சமிஅனா வ தஅனா. எப்படிப்பட்ட மக்களாக இருக்கணும்? செவியேற்றோம், கட்டுப்பட்டோம். இந்த மாதிரி சாதகம் பாதகம் பார்க்காதீர்கள். செவியேற்றம் கட்டுப்பட்டோம் உள்ள வந்துரு. வந்து போட்டு என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்றான், வ உலாயிக்க ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் முஃப்லிஹூன், வெற்றியாளர்கள். இப்படி வரணும். எல்லா விஷயத்திலையும் செவியேற்றம் கட்டுப்பட்டோன் வரணும். வந்தவர்கள் தான் யாரு? முஃப்லிஹூன். அது மாத்திரம் இல்ல, அல்லாஹ் அதை பிரிச்சு மறுபடியும் சொல்றான் பாருங்க. வமை யுத்தி அல்லாஹு வ ரசூலஹு, நீங்கள் ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். வ யஹ்ஸல்லாஹு வ யஹ்ஸல்லாஹு வ யத்தக்கிஹி, அல்லாஹ்வாகிய எனக்கு அஞ்சுங்கள். பிரிச்சு சொல்றான், ரசூலா அனுப்பியிருக்கேன், எப்படியெல்லாம் பின்பற்றணும், எப்படி சாப்பிடணும், எப்படி தூங்கணும், எப்படி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடணும், எண்ணற்ற செய்திகளை செயல் வடிவம் கொடுப்பதற்கு ஒரு தூதரை அனுப்பியிருக்கேன் உங்களிலிருந்து, எனக்கு அஞ்சணும். இப்படிப்பட்ட அல்லாஹ்வாகிய எனக்கு என்ன செய்யணும்? நீங்கள் அஞ்சு கொள்ளணும். உலாயிக்க ஹுமுல் ஃபாயிசூன், அவர்கள் தான் வெற்றியாளர்கள். ஃபாயிஸ்னால் வெற்றி. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மக்களாக இருக்கணும், கட்டுப்பட்ட மக்களாக இருக்கணும். கட்டுப்பட்டு காதுல வாங்கிட்டு ஏனோதானமா போகக்கூடியவனா இருக்கக்கூடாது, அதை பின்பற்றவனாக இருக்கணும், எனக்கு அஞ்சக்கூடியவனாக இருக்கணும் என்பதை அல்லாஹ் என்ன செய்யறான்? ஆணித்தனமாக கூறுகிறான். குல் அதி உல்லாஹு, அதே 24 54வது வசனத்துல குல் அதி உல்லாஹு வ அதி ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வை தூதருக்கு கட்டுப்படுங்கள் என கூறுவீராக. ஃப இன் தவல்லு, அவர்கள் புறக்கணித்தால், புறக்கணிக்கக்கூடியவர்கள் இருப்பாங்கல்ல, ஃப இன் தவல்லு ஃப இன்னமா அலைஹி மா ஹும்மில வ அலைக்கும், அவர்கள் சுமந்தது அவர்களுக்கு, அவர்கள் என்னத்தெல்லாம் கெட்டதை சுஹும்மில் சுமக்கிறது, வ அலைக்கும் அவர்களுக்கு, மா ஹும்மில் தும் நீங்கள் எதை சொன்னீர்களோ அது அவங்களுக்கு, அதாவது நல்லது அவர்களுக்கும் கெட்டது அவர்களுக்கும் போகிவிடும். வ இன் துதிஉ வ தஹ்தது, நான் இவருக்கு நீங்கள் கட்டுப்பட்டால் நீங்கள் தகுத்தது நேர்வழி அடைவீர்கள். எப்படி சொல்றான்? நீங்க கட்டுப்பட்டா நேர்வழி அடைவீங்க, கட்டுப்படாம தரிகட்டு போனா எப்படி வேணாலும் போயிருவீங்க. ஒரு வட்டத்துக்குள்ள வந்துடணும். ஒரு திருமண சம்பவமா, ஒரு தலாக்கு சம்பவம், ரெண்டு பேருமே உடன்படணும். அல்லாஹ் ரசூல் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுக்கு நாங்கள் உடன்படுவோம். உடன்படுவோம்னு சொன்னா தீர்ப்பு சீக்கிரம் முடிஞ்சிடும். மன இச்சையையும் மனம் போன போக்கிலையும் கால் போன போக்கிலையும் இருந்தாங்கன்னா ரெண்டு பேருக்கும் என்ன செய்ய முடியாது? உடன்பாடை கொண்டு வர முடியாது. இதுதான் ஒரு கட்டத்துக்கு வந்துடும். அல்லாஹ் என்ன சொல்றான்? அதான் ரெண்டையும் சொல்றான். நீங்கள் வந்து என்ன செய்யணும்? கட்டுப்படுங்கள். அல்லாஹ்வாகிய ரசூல் எனக்கு என்ன தெரியுமா வேலை? மறுபடியும் ஒண்ணு சொல்றாங்க, வமா.